காவியம் பாடவா காதலே.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
என்ன முக்கிய அறிவிப்பா இருக்கும்? நேற்று அறிவிச்ச மாதிரி இன்னொரு 3 லட்சம் அறிவிக்க போறாவளோ? இருந்தாலும் இருக்கும். நம்ம ஊர் இப்பெல்லாம் ரொம்ப டெவலப் ஆகி போச்சுல. ரெண்டாவது பரிசு வாங்கியவங்களுக்கு இன்னொரு 3 லட்சமா இருக்கும். சரி சரி, நம்ம ஒன்றாவது பரிசு வாங்காட்டியோ ரெண்டாவது பரிசாவது வந்துட்டா நல்லது. அப்படின்னா மூணாவது வரவியலுக்கும் கொடுப்பாவளோ?
இன்னும் சிறிது நேரத்தில் பெண்களுக்காக ஒரு சூப்பர் போட்டி நடக்கப் போகிறது.
ஐ, பெண்களுக்கான போட்டி. அப்போ நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் இந்த போட்டிலையும் ஜெயிப்பேன்.
போட்டி விவரம் என்னவென்றால், மாமியாரை தூக்கிக் கொண்டு ஓட வேண்டும்.
மாமியார தூக்கிட்டு ஓடணுமா? இது என்ன போட்டி இப்படி இல்லாம போட்டி வைப்பாவே? இந்த கிழவி என்னடானா நேத்தே போட்டியில கலந்துக்கிட கூடாதுன்னு சொல்லிட்டு, இவன் என்னடானா மாமியார் தூக்கிட்டு ஓடணும்ல சொல்லியா? இந்த கிழவியை போய் கூப்பிட்டாச்சுன்னா வரமாக்கா. என்ன பண்ணி தொலைக்க? இவனு எதுக்கு இந்த மாதிரி போட்டியெல்லாம் வைக்கான்வே? யார் இப்படி போட்டியெல்லாம் செலக்ட் பண்ணியதுன்னு தெரியலையே. பெரிய தலைவலியெல்லாம் இருக்கு. யாரும் ஜெயிக்க கூடாதுன்னே வச்ச மாதிரி இருக்கு. 3 லட்சம் எல்லாம் யாருமே ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்காம நினைக்கேன். நேற்று என்னடான்னா சாப்பாடு போட்டி பையனை போட்டி நம்மளால சாப்பிட முடியல. அது வந்து ஹோட்டல் கடை வச்சதுலேருந்து சுத்தமாக சோறே வயிற்றுக்குள்ள போகல. இப்பெல்லாம் பழைய கஞ்சியில தயிரை ஊற்றி திங்கன்னா தான் பிடிக்குது. பிரியாணி பார்த்தா கொமட்டால செய்து எங்க வயிற்றுக்குள்ள போவான்? போட்டி பார் போட்டி, முதல் போட்டியே சாப்பாடு போட்டி. இன்னைக்கு என்னடான்னா மாமியார் தூக்கிட்டு ஓடணுமா? தூக்கிட்டு ஓடத முடியாமல யாரை வேணா தூக்கிட்டு ஓடுங்கன்னு சொன்னா என்ன? மாமியார் தான் தூக்கிட்டு ஓடணுமா? பெத்த தாயை தூக்கிட்டு ஓடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? என்ன இம்சையா இருக்கப்பா. இந்த கிழவி போய் கூப்பிட்டா வருமா என்னன்னு தெரியலையே. மௌனம் கூப்பிட்டாலாவது வந்துடும். நான் கூப்பிட்டாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோவம் தான் வராதுக்கு. போய் கேட்டு பார்ப்போம்.
போட்டியில் பெயர் கொடுத்த அனைவரும் மாமியாரை கூட்டிக் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பிக்க உள்ளது.
அம்மா, என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு கேட்டியா? மாமியாரை தூக்கிட்டு ஓடணுமா? நான் இப்போ மாமியாருக்கு எங்க போறது?
ஆமா அனுஷ்கம்மா, உங்க மாமியார்ட்ட நீ வேற பொய்யில சொல்லிட்டு வந்திருக்கா. போட்டியில நீ கலந்துக்கிட்டே பார்த்தாலே ஏசுவாவே. இதுல அவியல தூக்கிட்டு ஓடனா சும்மா விடுவாவே?
அம்மா, எனக்கு போட்டியில கலந்துக்கிடணும்னு ஆசையா இருக்கு. இப்போ இந்த போட்டியில என்னையாலையும் கலந்துக்கிட முடியாது, உன்னையாலையும் கலந்துக்கிட முடியாது. உனக்கும் மாமியார் இல்லை, எனக்கும் மாமியார் இருந்தாலும் இங்க இல்லை.
அனுஷ்கம்மா, நீ கவலைப்படாதம்மா. உன் மாமியாரை நான் வர வைக்கேன்.
எப்படிம்மா?
நீ கிரவுண்டுக்கு போம்மா, நான் உன் மாமியாரை வர வைக்கேன். எனக்கும் ஒரு மாமியாரை ரெடி பண்ணிட்டு வரேன்.
என்னம்மா சொல்றா? உனக்கு தான் மாமியார் இல்லல்ல.
இல்லதான், அதுக்கு என்ன பண்ண? ரெடிமேடா ஒரு மாமியார் வாங்கிடுவோம்.
சரிம்மா, என் மாமியாரை நீ எப்படி வர வைப்பா?
அதெல்லாம் கேட்க கூடாது அனுஷ்கம்மா. அம்மா கிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்கு. நீ போய் கிரவுண்டில் நில்லு, உன் மாமியார் வரோம். என்ன ஏதுன்னு அதுகிட்ட கேட்கவே கேட்காத. நீ பாட்டுக்கு தூக்கிட்டு ஓடிரு.
என்னம்மா சொல்ற?
அத்தை ஏசுவாங்கல்ல? ஏசுனா பிறகு வாங்கிக்கிடலாம். முதல்ல அவியல பார்த்த உடனே தூக்கிட்டு ஓடிரு. அவியகிட்ட பேச்சு மட்டும் கொடுத்துறா, சரியா? சரி, என்ன சொல்லி அவியல வர வைக்க போறா? அது நான் பிறகு சொல்றேன், நீ கிரவுண்டுக்கு போ. உன்னைய நம்பி தான் போறேன். சீக்கிரம் மாமியாரை வர வை. சரி அனுஷ்காமா, சிரிச்சிட்டே போ. நீ தான் ஜெயிக்கணும், சரியா? சரி.
என்ன சொல்லியாவே, மாமியார் தூக்கிட்டு ஓடணுமா? ஏத்தே, ஏத்தே, இங்க வாங்க.
என்ன குமரி, எதுக்கு இப்படி அலறியா?
ஏத்தே, வாங்கத்தே, போவோம்.
எங்க குமரி? எதுக்கு இப்படி என்னைய தூக்கி இறக்கி விடு குமரி?
ஏத்தே, எதுவும் இப்ப சொல்ற நிலைமையில இல்ல, கொஞ்சம் வாங்கத்தே.
எங்க தூக்கிட்டு போற குமரி?
கொஞ்சம் அமைதியா இருங்கத்தே, சொல்றேன்.
ஐயோ, எங்க தூக்கிட்டு போறேன்னு தெரியலையே. மறுபடியும் எங்கேயாவது கொண்டு போய் போட்டு காலை உடைச்சு விடுவாளோ? மம்மி, மாமியாரை தூக்கிட்டு ஓடணுமா? இந்த பொம்பளையெல்லாம் என்னால தூக்கிட்டு ஓட முடியாது மம்மி. இவளை நான் தூக்கிட்டு ஓட சொல்லி அழுதனாக்கும். என் மாமியார் இருந்தா நான் தூக்கிட்டு ஓடிருப்பேன். அடிக்கெல்லாம் போய் நானே முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்கேன். மம்மி, என்ன பண்றது மம்மி? பிரியங்கா, அதான் உன் மாமியார் பக்கத்துலயே இருக்காவுல்ல, அவையில தூக்கிட்டு ஓடு. நோ மம்மி, முடியாது. ஏன் பிரியங்கா? அதெல்லாம் முடியாது மம்மி. பிரியங்கா, இந்த போட்டியில நம்ம ஜெயிக்கணுமா வேண்டாமா? ஜெயிக்கணும். மாமியார் நிறைய பேருக்கு இருக்க மாட்டாவ. அப்படியே இருந்தாலும் நிறைய பேர் தூக்கிட்டு ஓட மாட்டாவ. இந்த போட்டியில கம்மியான ஆட்கள் தான் கலந்துக்கிடுவாவ பிரியங்கா. அதனால நீ இந்த போட்டியில கலந்துக்க. உன் மாமியாரை நீ கஷ்டப்பட்டுனாலும் தூக்கிட்டு ஓடு. இந்த போட்டியில நீ தான் ஜெயிக்கணும். எனக்கு மாமியார் இருந்தா அழகா தூக்கிட்டு ஓடி இருப்பேன். எனக்கு தான் மாமியார் இல்லாம போச்சே. உனக்கு மாமியார் இருக்காவ, ஒழுங்கா அவியலை தூக்கிட்டு ஓடு. மம்மி, இவங்களையா? ஆமா, இவங்க தானே உனக்கு மாமியாரு. தூக்கிட்டு ஓடு பிரியங்கா. சரி. சம்மந்தி, சம்மந்தி. ஆ, சொல்லுங்க. சம்மந்தி, என் மக உங்களை தூக்கிட்டு ஓடணும்னு ஆசைப்படியா. ஓ, நானும் பக்கத்துலயே நின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நின்னேன். என்னையெல்லாம் யாரும் தூக்கிட்டு ஓடாண்டா. சம்மந்தி, என்ன சம்மந்தி இப்படி பேசுறிய? போட்டியில உங்க மருமக ஜெயிக்கணும்ல, அதுக்காகவாது கொஞ்சம் ஒத்துழைங்க. இல்ல இல்ல, நான் போய் ஆடியன்ஸ் இடத்துல நின்னு கை தட்ட போறேன். யார் ஜெயிச்சா என்ன, யார் ஜெயிக்காட்டி எனக்கு என்ன? சம்மந்தி, என் பிள்ளை போட்டியில ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படியா சம்மந்தி. இவ இதுல ஜெயிச்சானா உங்க ஊருக்கு தானே பெருமை. மம்மி, நான் ஜெயிச்சா நம்ம ஊருக்கு தானே மம்மி பெருமை, இவங்க ஊருக்கு என்ன பெருமை? பிரியங்கா, உனக்கு இப்ப கல்யாணம் ஆயிட்டுல்ல, அதனால உனக்கு இப்ப ஊரு கிழுக்காம்பட்டி தான். வாட், கிழுக்காம்பட்டியா? ஆமா, இவ இதுக்கு முன்னாடி அமெரிக்கால இருந்தா. கிழுக்காம்பட்டி பேரு கேட்ட உடனே கோவம் வருது. ஒன்னுத்துக்கு ஆகாதான குருவாம்பட்டி ஊர்ல இருந்து என் ஊருக்கு வந்திருக்கா. இவளுக்கு பேச்ச பாரு. மாமி, அந்த ஊருக்கு பெருமை சேர்க்கணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை. அதனால இந்த போட்டியில நான் கலந்துக்கல. பிரியங்கா, 3 லட்சம், 3 லட்சம், அதுக்காவது நீ கலந்துக்கிடணும். நான் உன் மாமியாரை சமாதானப்படுத்தியே நீ தூக்கிட்டு ஓடு. ம், சரி. சமந்தி, என் பிள்ளை போட்டியில கலந்துக்கிடணும்னு ஆசைப்படியா சமந்தி? கொஞ்சம் நீங்க ஒத்துழைங்களா? நீங்க கேக்குறதுனால நாங்க சப்போர்ட் பண்ணி உங்க மக என் தயவு இல்லாம ஜெயிக்க முடியாதுல்ல. பாத்துமா பாத்து, சுளுக்கிற போது பாத்து பத்திரமா. நீயே தூக்கிட்டு ஓட சொல்லுங்க, கீழே போட்டுறாம. ஆ, சரி சம்மந்தி, சரி. இந்த குழு கமிட்டிக்கு ரொம்ப தான் நக்கல் ஜாஸ்தியா இருக்கு. இந்த போட்டியில நான் ஒன்று ஜெயிக்கணும், இல்லைன்னா இதை கீழே போட்டு மண்டையை உடைக்கணும். பச்சைக்கிளி, உனக்கு மாமியார் இல்லல்ல, உன்னையால இந்த போட்டியில கலந்துக்கிட முடியாது. ஆமாம் இழுவை, என்னால் கலந்து கொள்ள முடியாது. உன் மாமியார் வீட்டில் இருக்கிறார்களா, இல்லை ஊருக்கு சென்று விட்டாரா? என் மாமியார் வீட்டில தான் இருக்காவ. நான் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு எப்படியாவது மொத பரிசு ஜெயிச்சிரணும். ம், சரி சரி, சூப்பர் சூப்பர். என்னால் தான் கலந்து கொள்ள முடியாது. எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை, மாமியாரும் இல்லை. என்ன செய்வது? எனக்கு அந்த 3 லட்சத்தில் அதிர்ஷ்டம் இல்லை போல. ஏம்மா மருமவளே, ஏம்மா அப்படி சொல்லிட்டு இருக்கா? உனக்கு தான் நான் இருக்கேன்ல. அத்தை, எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை அல்லவா? அதற்குள் எப்படி? திருமணம் ஆனா என்ன, ஆவட்டி என்னம்மா? நீ தானே என் வீட்டு மருமவ. என் மவனும் கமிட்டி மெம்பரா தான் இருக்கான். அவன்கிட்ட போன் போட்டு கேட்டுட்டேன். மாமியாரை வரப்போறவங்களும் சரி, வந்தவங்களும் சரி, யார் வேணாலும் தூக்கிட்டு ஓடலாமா. அப்படியா? மாதவன் என்னிடத்தில் சொல்லவே இல்லையே. அதான் நான் போன் பண்ணி கேட்டல, என்கிட்ட சொல்லிட்டம்மா. வா, என்னைய தூக்கிட்டு ஓடு. ம், சரி அத்தை, நாம் தான் ஜெயிக்க போறோம். மருமவளே, நீ ஜெயிச்சா எனக்கு சந்தோஷம் தான்மா. வா போ. நான் மட்டும் இல்லை அத்தை, நாம் ஜெயிக்க போறோம். வாருங்கள், செல்லலாம். என்னது இது? மருமவளா வாரதுக்குள்ளேயே இப்படி ஆட்டம் போடியாவ? ரொம்ப ஒற்றுமையால இருக்காவே. இனி மருமகளா இந்த பச்சை கிளி அவிய வீட்டுக்கு போயிட்டா இவிய ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கும் போல தெரியுதே. எனக்கு தான் மாமியாருன்னு ஒண்ணு வாச்சிருக்கு. இந்த மாதிரி நீ என்னைக்காவது ஒரு நாள் மருமகளே மருமகளேன்னு கொஞ்சிருக்கா? அவ அவளுக்கு அமையுது, எனக்கு ஒண்ணும் அமையல. ஆக்கி போடிய வரைக்கும் நல்லா கொஞ்சம் தின்னுபிட்டு எந்த ஆளையாவது உளுந்தடிச்சு ஓடிரும். ஒரு ஒருத்திக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமையுது. நம்மளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. புருஷனும் சரியில்லை, மாமியாரும் சரியில்லை. என் மாமியார் கிழவிய தூக்கிட்டு ஓடுவோம். குமரி, நீ இறக்கி விடு குமரி. இப்ப எதுக்கு நீ இங்க தூக்கிட்டு வந்திருக்கா?
ஏத்தே, கொஞ்சம் பொறுமையா இருங்க தே. ஒரு முக்கியமான விஷயமா தான் உங்களை தூக்கிட்டு வந்திருக்கேன் தேய். கொஞ்சம் அமைதியா இருங்க தே, கோஆபரேட் பண்ணுங்க.
ஏ நெட்டச்சி, அத்தை நீ தான் தூக்கிட்டு வந்திருக்கியோ? நான் தான் தூக்கிட்டு வரலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அத்தை என்கிட்ட கொடு, நான் தூக்கிட்டு ஓடட்டு.
ஏ குமரியலா, நான் என்ன உங்களுக்கு குழந்தையா? இப்படி நீ ஆளாளுக்கு தூக்கிட்டு ஓடியே தூக்கிட்டு ஓடியேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்களே, எதுக்கு? அதுவும் இவ்வளவு சேன கூட்டத்துக்கு மத்தியில. இவன் என்னடான்னா வீட்ல இருந்து தூக்கிட்டு ஓடி வரா தெருவழியே. நீ என்னடான்னா என்கிட்ட கூட நான் தூக்கிட்டு ஓடியேங்க. என்னதான் நடக்குங்க?
இங்க பார் doppamanda, நான் அத்தையை வீட்ல இருந்து தூக்கிட்டு வந்திருக்கேன். அதனால நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன்.
இங்க பார், வீட்ல இருந்து வேணா நீ தூக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா இங்க இருந்து நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன்.
எனக்கு கால்ல அடிபட்டு இருக்கும்போது கூட இப்படி தூக்கிட்டு போறேன் தூக்கிட்டு போறேன்னு எவ்வளவு அடம் பிடிக்கலையே. நான் காட்டு கத்து கத்துனாதான் எவ்வளவு வந்து எட்டி பாப்பிய. இன்னைக்கு என்ன கோமரியெல்லாம் ரெண்டு பேருக்கு பாசம் பத்திக்கிட்டு ஊத்துது?
ஏத்தே, இது ஒரு போட்டி தே. மைக்ல சொன்னவல்ல மாமியார தூக்கிட்டு ஓடணுமா, அதான் உங்களை அவ தூக்கிட்டு வந்திருக்கா. என்ன நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன்.
ஓஹோ, போட்டி போடுறீல போட்டி. குமரியலா, ரெண்டு பேரையுமே எதுலயுமே கலந்துக்கிட கூடாதுன்னு சொன்னேன். நீங்களும் வேணா என்னையும் சேர்த்து தூக்கிட்டு வந்து ஓடுறீங்க. ஒழுங்கு மரியாதையா நீ வீட்ல கொண்டு போய் விடுங்க குமரியலா.
ஏத்தே, முடியாது. நான் தூக்கிட்டு ஓடுவேன், இல்ல அவ தூக்கிட்டு ஓடுவா.
இல்லை இல்லை, நான் தான் தூக்கிட்டு ஓடுவேன்.
நான் தான் நீ தூக்கிட்டு ஓடுவேன். நீ நேத்து ஒரு போட்டியில ஜெயிச்சிருக்கல.
முடியாது முடியாது, நான் தான் வீட்ல இருந்து தூக்கிட்டு வந்தேன். நான் தான் மூத்த மருமகன், நான் தான் ஜெயிக்கணும். நான் தான் தூக்கிட்டு போவேன் அத்தைய.
ஏக்கா, என்னக்கா, என்ன பிரச்சனைங்க?
எப்பு, இங்க பார் பூ. நீ தானே இந்த போட்டியை நடத்தி மைக்கை பிடிச்சு பேசியவன். எங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லு பூ.
தீர்ப்பா? என்ன பிரச்சனை சொல்லுங்கக்கா, தீர்ப்பு சொல்லிடுவோம்.
அது இவியதான் எங்க ரெண்டு பேருக்கும் அத்தை. ஒரு அத்தை, நாங்க ரெண்டு மருமக. யார் எங்க அத்தையை தூக்கிட்டு போறது சொல்லு.
ஏக்கா, உங்களுக்காக வேணா நான் உங்க அத்தையை தூக்கிட்டு போட்டுமா? ஜெயிச்சா பரிசு எனக்கு தான்.